வணக்கம், welcome to Jackie Cinemas and Jackie Talkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்த நடிகர் அஜித்குமார் நடிக்க கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் விரைவில் வெளிவர இருக்கின்ற திரைப்படம் yennaiarindhaal. அந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த டீசரை பத்தி ஒரு பார்வை இப்ப பார்த்துடலாம். என்ன சார் டீசர் போஸ்டர்ஸ்லாம் பேசுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, டீசருக்கான எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கு, சில டீசர்ஸ் நல்லா இருக்கு. ஸோ நல்லா இருக்கிற விஷயத்த மக்கள்கிட்ட சொல்லலாமே அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த படத்தை பொறுத்தவரை yennaiarindhaal படத்துக்கு ட்ரெய்லரை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் இதுல பார்த்துக்கோம். நம்ம யாராவது அசிங்கப்படுத்தினாலோ அவமானப்படுத்தினாலோ நம்ம என்ன செய்வோம்? சின்ன வயசுல இருந்தா நம்ம சண்டைக்கு போயிடுவோம். ஆனா மெச்சூர் ஆன அப்புறம் என்ன பண்ணுவோம்? அதை வந்து ரொம்ப கேஷுவலா ஹேண்டில் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லிடுறேன். வாழ்ந்து காட்டுதலை விட பழிதீர்த்தல் வேற ஒன்றும் உலகத்துல இல்லை அப்படின்ற ஒரு ப்ராவர்ப் இருக்கு. ஸோ யாராவது நம்மளை வந்து ஒருத்தவங்க வந்து நம்மளை ஒரு கெட்டான சூழலை நம்மளை தள்ளனாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு வைராக்கியத்தோட வாழணும். அதை வந்து நேரடியான தாக்குதல் இல்லாம நம்மளுடைய வளர்ச்சி தான் அவங்களுக்கான பதிலடியா அது இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு ப்ராவர்பு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்த்துருவோம். இப்போ நான் சொல்ல போற விஷயம் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். கௌதம் வாசுதேவ் மேனன், சூர்யா ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் படம் பண்ண போறாங்கன்ட்டு போஸ்டர்ஸ்லாம் வந்து ரெடி ஆகி வெளியே வந்தது. பட் ஒரு கட்டத்துல வந்து சூர்யா வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. நான் இந்த மாதிரி கௌதம் வாசுதேவ் மேனன் படத்துல நான் பண்ணலை, ஸோ அதை நான் வந்து யாரை நான் பாருங்க, நான் வந்து லிங்குசாமி கூட பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அதுக்கான சில காரணங்களை சொல்றாரு. அதெல்லாம் நம்ம வந்து விரிவாக இங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் கிட்ட கேட்கறாங்க, என்ன சார் இப்படி சூர்யா இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. அது கௌதம் வாசுதேவ் மேனன் சொல்றாரு, இது வந்து அவர் சொல்லியிருக்கலாம், அவருக்கு பிடிக்கலன்னா என்கிட்ட தனிப்பட்ட முறையிலே சொல்லியிருக்கலாம், இதை அறிக்கை கொடுக்குற அளவுக்கு சொல்லியிருக்க வேண்டியதில்லை அப்படின்னாரு. அதோட அது போச்சு. அஜித் வந்து கௌதம் வாசுதேவ் மேனனை கூப்பிடுறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அஜித்தும் கௌதம் வாசுதேவ் மேனன் ரெண்டு பேருமே படம் பண்றதா இருந்தாங்க. அது சில காரணங்களால் டிராப் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஏஎம் ரத்னம் ப்ரொடியூசர் அவரு வந்து நிறைய கடன் சுமைகளை அவரும் கொஞ்சம் முடிஞ்சிருந்தாரு. ஸோ இவங்க எல்லாருமே ரெண்டு பேருமே கூப்பிட்டு அடுத்த படம் நான் உங்களுக்கு பண்றேன்னு சொல்லி இந்த படம் அப்படி வந்த படம் தான் yennaiarindhaal. இந்த எண்ணெய் அறிந்தால்ன்றத வந்து அதாவது வாழ்க்கையில வந்து ஒரு பொசிஷன்ல இருந்து அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்தித்த அவங்க அத்தனை பேருக்குமே விஷயமா தான் இது வந்து yennaiarindhaal அப்படின்றது வந்து டைட்டில உள்ளர்த்தமாக இதை எடுத்துக்கலாம், அப்படின்னு எடுத்துக்கலாம், கதை பாத்திரங்கள் மூலமாகவும் இதை எடுத்துக்கலாம். ஒண்ணு, இந்த படத்துல வந்து ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, அதாவது கௌதம் வாசுதேவ் மேனன் அண்ட் ஹாரிஸ் ஜெயராஜோட காம்பினேஷன் வந்து நீங்க காக்க காக்க பாத்தீங்கன்னா செம மிரட்டலா இருக்கும். ஒரு மாதிரி சீனான படம் அந்த படம். அந்த மியூசிக், பேக் ட்ராப், சூர்யா வந்து கூலிங் கிளாஸோட இறங்கி அந்த மாலுக்கு நடந்து போறப்போ ட்ராலி ஷார்ட்ஸ், பேக் ட்ராப் மியூசிக்னு அசத்திருப்பாங்க. ஸோ அந்த மியூசிக் உங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன் வந்து ரொம்ப பெரிய ஹிட். அவங்க வந்து இந்த படத்துல வந்து ரொம்ப நாள் கழிச்சு மனஸ்தாபங்கள்லாம் விட்டு இணைஞ்சிருக்காங்க. ஓகே, yennaiarindhaal டீசரை இப்போ பார்த்துடலாம். ஒரு மெலிசான கோடு, இந்த பக்கம் நான் இருந்தா நான் நல்லவன், அந்த பக்கம் இருந்தா நான் ரொம்ப கெட்டவன், வாழ்க்கை என்னை ஒரு நாள் ஒருத்தனா மாத்திச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஜித் வந்து துப்பாக்கி எடுத்துட்டு போற ஷார்ட்ஸ் வருது. ஆன்டோனியோ பேண்டரஸ் வந்து once upon a time in Mexico படத்துல வர மாதிரி ஒரு க்ளோஸ் ரெண்டு கையால வந்து நடுவில் வச்சு கேமரா வச்சுக்கிட்டு டமால் டமால் சொல்றாரு. ஸோ மோஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் சீன்ஸ் மாதிரி அந்த ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அண்ட் க்யூட்டாக பண்ணியிருக்காங்க. ஹாரிஸோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் அஜித்தோட ஆக்டிங் அண்ட் கௌதம் மேனன் வந்து டைரக்ஷன்றப்ப இதனுடைய எக்ஸ்பிரஷன் வந்து த பியாண்ட் the limit அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுறதுன்றது இப்போதைக்கு பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஐ வந்து அதுல வந்து ஐயும் உள்ளார் நுழையுதுன்றப்ப தியேட்டர் கிடைக்கிறதுல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ I வந்து கொஞ்சம் பிஃபோரா, அதாவது 9ஆம் தேதி மாதிரி வாக்குல வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்றதா இருக்காங்க. இந்த படம் வந்து பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. பட் என்னன்றது வந்து கிட்ட போக போக தான் தெரியும். ஏன்னா எந்த நேரத்திலையும் எல்லா விஷயங்களும் மாறலாம். இருந்தாலும் yennaiarindhaal டீசர் வந்து ஒரு பெரிய ஒரு பிரமிப்பையும் ஒரு பெரிய அந்த என்ன சொல்றதுங்க இந்த மோஸ்ட் ஆன்டிசிபேட்டட் மூவிஸ் அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல இந்த படம் இருக்கிறது வந்து பெரிய விஷயம். ஸோ நேற்று தான் வந்து யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணாங்க. அதுக்குள்ளே வந்து லட்சக்கணக்கில் வந்து வியூவர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் வந்து ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தியாக்கும் நான் நம்புறேன். ஆல் the best yennaiarindhaal team. இன்னும் வேறொரு திரைப்படத்தினுடைய டீசர் ஆர் ரிவ்யூஸோட உங்களை நான் சந்திக்கிறேன். பிரியங்களுடன் உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.